கார் ஏறும்போது ஏதோ ஒரு ஃபோன் வந்திருக்குது. அந்த ஃபோனில் மட்டும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கு. அந்த ரெண்டு மணி நேரம் யார் பேசுனாங்க? அது வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்க? தற்கொலைக்கு தூண்டுனது மாதிரியான விஷயங்கள் அதில் என்ன நடந்தது? இந்த பொண்ணுகிட்ட ரெண்டு சிம் கார்டு இருக்குது. அந்த ஒரு சிம் கார்டில் ஏற்கனவே இருந்த சிம் கார்டில் தான் அம்மா அப்பா எல்லாத்துக்கும் கூட பேசு. புருஷனுக்கு மட்டும்னு ஒரு சிம் கார்டு இருக்குது. அந்த சிம் கார்டில் மட்டும் புருஷன் கூட பேசு. ஏமாந்து ஒரு தடவை அந்த நம்பர்ல இருந்து அவங்க அப்பாவுக்கு வந்தங்காட்டி அவங்க அப்பாவுக்கு அந்த சிம் கார்டு இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கு. யாரு கூட பேசுறதுக்குன்னா கவின் கூடனே போட்டு வச்சிருக்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு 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 ப்ரைவசியோட தன்னுடைய கணவனை பத்திரமா வச்சுக்கிட்டு ஃபோனில் கூட அவ்வளவு இதாக வச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு கூட அந்த நம்பர்ல இருந்து வந்து பேசுனது யாரு? அதில் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது? முன்னத்த நாள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி அப்பாவும் மகளும் வந்து பாலக்காடு போயிருக்காங்க. பாலக்காடு போகிறதுக்கு எங்கப்பா வெளியூராக போகிறேன்? ஆமாம் சாமி பாலக்காடு வரைக்கும் போகிறேன், நானும் வர்றேன் அப்படின்னு. அப்போ நீயும் வர்றேன்னா டிரைவரை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லியிருக்காரு. டிரைவரை கூப்பிட்டுக்கலான்னு சொல்லும்போது அவர் அவங்க என்னன்னு இருக்காங்க, டிரைவரு வேண்டாப்பா நம்ம ரெண்டு பேரும் போகலாம், டிரைவர் எதுக்கு, நான் உங்க கூட பேசிகிட்டே வர்றேன்னு சொல்லியிருக்கு. பேசிகிட்டே வர்றேன்னு கூட போயிருக்கு. இந்த பொண்ணு தான் டிரைவ் பண்ணியிருக்கு. டிரைவ் பண்ணும்போது எல்லா கதையும், அதாவது என்னென்ன தனக்கு துன்பம் நடக்குதோ அதை பட்டும் படாமல் அப்பா கிட்ட என்ன சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்லிட்டு, இனிமேல் நான் அவங்க கூட பொழைக்க மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் ஒரு இண்டிபெண்ட் லேடியாக இருக்கேன் அப்படிங்கிற வரைக்கும் அந்த அவர்கிட்ட சொல்கிற அளவுக்கு அவரை ரொம்ப தன்னம்பிக்கையோடு பேசி கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கு. அதே நாளில் இவங்களுக்கு, அதாவது இவருக்கு கவின்குமாருக்கு சொந்தக்காரரான நெருக்கமான சொந்தமான ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் அவங்க முறையில் வச்சு இவங்க வந்து பெரியப்பான்னு கூப்பிடுறாரு. rithanya வந்து பெரியப்பான்னு தான் கூப்பிடும். அவர் வந்து மறுமூச்சு அழைப்புக்கு, அதாவது கல்யாண, அதாவது விருந்துக்கு, தன்னோட வீட்டுக்கு விருந்துக்கு வான்னு கூப்பிட வந்திருக்காரு. அவர்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கு, நான் வரமாட்டேன். வரலைன்னா எதனால வரல? இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு கொடுமை. அவர்கிட்ட மட்டும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவர்கிட்ட என்ன பேசிச்சு என்னன்னு தெரியாது. அவர் வந்து இல்லைம்மா நீ க ஞாயிற்றுக்கிழமை நீ வா, எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வா, மாப்பிள்ளையோட வா, இதெல்லாம் தீர்த்து வைக்கிற பிரச்சனை தான், நான் பார்த்துக்கிறேன், நான் பேசிடுறேன், நாளைக்கு நான் போய் கவின்குமாரை பார்ப்பேன், உன் மாப்பிள்ளையை பார்த்து பேசுவேன், பேசும்போது நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு போயிருக்காரு. அடுத்த நாள் காலையில தான் இந்த பொண்ணு வந்து முண்டிவாளையம் கோயிலுக்கு போயிருக்கு. அநேகமாக அந்த நேரத்தில் அந்த பெரியப்பா முறைக்காரரு அங்கே அவங்க வீட்டுக்கு போயிருக்கலாம், அவரை வான்னு கூப்பிட்டுருக்கலாம். அவன் இங்கே போய் rithanya வை கூப்பிட போனேன், இந்த பொண்ணு இதெல்லாம் சொல்லுச்சுன்னு சொன்ன பிறகு கவின்குமார் பேசியிருக்கலாம், அல்லது பெரியப்பா பேசியிருக்கலாம், வேற யாரும் பேசியிருக்கலாம், நீ இதெல்லாம் சொன்னையான்னு கேட்டிருக்கலாம், வாக்குவாதம் மூன்றிருக்கலாம். அதுக்கு பின்னாடி தான் இவ்வளவு இண்டிபெண்ட் விமனாக வாழக்கூடிய அளவில் முடிவெடுத்த பெண் தற்கொலை முடிவுக்கு போகிறதுக்கான அந்த ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் அந்த ஃபோன் கால்.